கைஸ், அப்படியே வழியில் இந்த ஹார்ஸ் பார்த்தேன், சரி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓரம் நிறுத்திட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், எனக்கு முன்னாடி பாருங்கள், இதெல்லாம் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இங்கே பாருங்கள், க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதே போல் வந்து இது ஒருத்தரோடது போல் இருக்குது. இங்கே பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இங்கே வந்து இந்த ஹார்ஸ் வளர்த்துட்ருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதான் நம்ம போனோம்ல அந்த ஃபால்ஸுக்கு அந்த ரோடு தான். அப்படியே இந்த சைடு பாருங்களேன், மழை பெய்யுதுங்க, சூப்பராக இருக்குங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த சைடு ஆடுங்களாம் இருக்குது. அதாங்க இங்கே வந்தோம்னா வழியில் இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது நம்ம பார்க்குறதுக்கு. ஃபென்ஸ் வந்து டச் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க, அதனால் டச் பண்ணாமல் முடிஞ்சால் அப்படியே வீடியோ எடுத்து ஓடிடணும். பாருங்க, வா வெள்ளை ஆடுங்க, கோட் நிறைய இருக்குது. தெரியுதுங்களா? கொஞ்சம் க்ளோஸில் காமிக்கிறேன். இங்கேருந்து நாலு அஞ்சு ஆறு ஆடு இருக்குங்க. மேலே பாருங்கள், அப்படியே வீடு பாருங்கள் அவங்களோடது சூப்பராக இருக்குல்ல. இங்கே இருக்காங்க ப்ராப்பர்ட்டியோட ஓனர் வந்து அங்கே இருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே இருக்காரு, அவரால் பாருங்கள், அவர் தான் அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் போல். சூப்பருங்க, செமையாக இருக்குது. எவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி பாருங்கள். மேலே வீடு, இது ஃபுல்லாக அவங்களோட தான். ஃபென்ஸ் போட்டு அப்படியே வச்சுருக்காங்க அந்த எண்டு வரைக்கும். Oh my God, rain வந்து ரெயினில் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி இங்கே வெளியில் வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரிங்க நிறைய பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஃபார்ம் இருக்குது, இந்த மாதிரி செப்பரேட்டாக ஹவுஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி வெளில ஃபார்ம்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம். நான் இன்னும் ஒரு நாள் வந்து ஃபார்மிங் வீடியோ ஒன்று எடுக்கிறேன். அவங்க வந்து நேராக நான் கேள்விப்பட்டேன் ஒரு ஃபார்ம் இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பசங்கள்லாம் வந்து மாட்டில் வந்து பால் கறக்க விடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அது முடிஞ்சால் ஒரு நாள் அதை வீடியோ எடுக்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது. அது வர வழிங்க, நான் அப்படியே சரி ஓகே நல்லா இருந்தது, அதனால் நான் கார் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு சரி நம்ம வீடியோ எடுப்போமேன்ட்டு எடுத்தேன்.
நான் சொன்னேன்ல, இது இது இந்த சைடு வந்து நம்ம BRISBANE போகிற ரோடு. BRISBANEலேருந்து வந்தோம் அப்படின்னா இங்கே தான் இருக்குது அந்த ஃபால்ஸு, இந்த எண்டில் இருக்குது. சூப்பரில். நம்ம பார்த்த அந்த ரிவரில், அந்த ரிவர் வந்து அந்த ஓரம் வருது, அப்படியே போகிறது. எனக்கு இங்கேருந்து சவுண்டு கேட்குதுங்க கிளியராக. தண்ணி அங்கே இங்கே வந்து கொஞ்சம் பள்ளம் இருக்கும் போல இருக்குது, அதில் உழுது தண்ணி. அந்த தண்ணியோட சத்தம் வந்து கிளியராக கேட்குது எனக்கு. கைஸ், வர வழியிலே ஒரு பார்க் ஒன்று பார்த்தேன், ஆண்டி வில்லியம்ஸ் பார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பார்க்கில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த bbq spot இருக்குது. இதில் சூப்பரான விஷயம் என்னென்னா, இங்கே ரெண்டு மூணு bbq stove வந்து ரெண்டு மூணு வச்சுருக்காங்க. இதே போல் இதே போல் அந்த சைடில் இருக்குது பெருசாக. ஸோ நான் காமிக்கிறேன் போகும்போது. ஸோ இங்கே வந்து டாய்லெட், பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான மாமரம். அது கீழே அப்படியே ஒரு டேபிள் வச்சுருக்காங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதில் அங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஃபேமிலி வந்து bbq போட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க அங்கே. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, பக்கத்தில் வந்து ரிவருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, செம்மையாக ரிலாக்ஸ் பண்ணலாம். நான் காமிக்கிறேன் அந்த ரிவர் உங்களுக்கு. பக்கத்துலேயே க்ரீக் தான், பட் ஆனால் பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு ரிவர் பாருங்கள். நம்ம பார்த்தோம்னா அந்த ரிவர் தான் நினைக்கிறேன். அப்படியே இங்கே வருது, இது ஃபுல்லாக அப்படியே போகுது மேலே. ஸோ இங்கே வந்தாங்கன்னா இதுதான் நம்ம பார்த்தது நம்ம ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸோட பேர் வந்து இது போட்டுருக்காங்க பாருங்க, செடார் கிரீக்குன்னு இருக்குல்ல, இந்த ஃபால்ஸ் தான் நம்ம அங்கே பார்த்தது. அதோட எக்ஸ்டென்ஷன் தான் இது. பாருங்க, இங்கே ரிவர் இருக்குல்ல. ஸோ இங்கே வந்துட்டு bbq போட்டுட்டு இங்கே பாருங்க, இங்கே வந்துடலாம். ரிவர் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே குழந்தைங்க விளையாட விட்டுட்டு ஒரு நாள் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே போகலாம். இங்கே நிறைய பேர் அங்கே குளிச்சுட்டு இருக்காங்க, அவங்கள வீடியோ எடுக்க வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள் இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து bbq spot இருக்குது. இந்த ஸ்பாட்டில் காமிக்கிறேன் அதையும். இங்கே பாருங்கள், பெருசாக இருக்குது. ஃபேமிலியோடு நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியான ஒரு இடம். ஸோ அங்கே வந்து கார் பார்க் வந்து அங்கே விட்டுடலாம். நான் அங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டி வந்து சூப்பராக இருக்குது, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நைஸ் ஸ்பாட்டுங்க. ஒரு ஆஃப் டேக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு இடம்.
ஸோ இந்த இடத்துல வந்து பெரிய ஸ்டவ் இருக்குது, இங்கே குக் பண்ணிக்கலாம். ஏன் இங்கே வந்தோம்னா சொன்னால இது புதுசாக கட்டியிருக்காங்க போல இருக்குது. ரீசெண்டாக தான் வந்து இது கட்டியிருக்காங்க. பார்த்தாவே தெரியுது, புத்தும் புதுசாக இருக்குது. ஸோ பாருங்கள், டாய்லெட்டுக்கு தான் இப்போ தான் பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த கான்க்ரீட்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த இது வச்சுருக்காங்க இங்கே, நடக்கக்கூடாதுன்றதுக்காக. ஸோ தாங்க. ஸோ நிச்சயமாக இங்கே ஒரு நாள் வந்து பாபிக்யூ போடலாம். அதையும் வீடியோ எடுத்து நான் போடுறேன். தண்ணி ஓடுற சத்தம் கேட்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்பாட் எங்கேங்க கிடைக்கும்? சூப்பரான ஸ்பாட்டுங்க. பார்பிக்யூக்கு பக்கவான இடம். சிட்டிலேருந்து கொஞ்சம் அவே வந்து ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பக்கவான இடங்க. ஹைலைட்டே இந்த ரிவர் தாங்க. பார்க் ரொம்ப பெருசுலாம் இல்லை, ரொம்ப சின்ன பார்க்கு தான். பட் ஆனால் நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு it's okay. இவ்வளோ பெரிய பார்க் இருக்குது. அப்படியே அதுலேருந்து இதுலேருந்து அப்படியே நீட்டாக அந்த அது வரைக்கும் இருக்குது அந்த பார்க்கு. பாருங்க, ரிவரு தண்ணி ஓடிட்டுருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலியோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு இடம். நோட் பண்ணிக்கோங்க. வர விருப்பம் இருக்கவங்க வாங்க. நான் நிச்சயமாக ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் ஃப்ரெண்ட்ஸுங்களை கேட்டுட்டு இங்கே ஒரு நாள் பார்பிக்யூ போட்டுருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக கார்டன் இருக்குது. அந்த சைடில் அது வரைக்கும் இருக்குது, அந்த எண்டு வரைக்கும் இருக்குது கார்டன். ஸோ இங்கே கார் பார்க் இங்கே இருக்குது. புதுசாக கட்டியிருக்காங்க. இது வந்து புது பார்பிக்யூ ஸ்பாட்டுங்க, இப்போ தாங்க போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து நம்ம குக் பண்ணிவிட்டு அங்கே பெரிய மாமரம் இருக்குது பார்த்தீங்களா, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே பின்னாடி அங்கெல்லாம் செம்மையாக இருக்குது கார்டன். பசங்களை அங்கே விளையாட விட்டு ஜாலியாக ஒரு நாள் இருந்துட்டு போகலாம். இந்த ரிவர் வந்து அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, லவ் கிரீக் ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க. அந்த ஃபால்ஸ் வந்து வர தண்ணி தான் நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய இருக்குங்க இந்த மாதிரி இடங்கள் பார்க்குறதுக்கு. இதுவே ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் உள்ளே போனால் இன்னும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். போனால் அங்கே ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கர ஸ்லிப்பரிங்க, வழுக்கி விட்டுடுச்சு. சரிங்க, அப்படியே கிளம்புமா?